திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வள்ளல் மலரடியை போற்றி. திரு அருட்பா புகழ் பரவ, வள்ளல் புகழ் பரவ. நாம் சென்ற பதிவிலே சித்தி என்பது என்ன? சித்தி என்பது கல்லா, மண்ணா, நீரா, பேயா, சாத்தானா, பூதமா, இங்கனையெல்லாம் எது என்று நாம் பதிவிட்டிருந்தோம். சித்தி என்பது ஒளியே. எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதியின் வேலையாட்களான இந்த சக்தி சத்தர்களே ஒளியாக பூமிக்கு வருகின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவனின் வேலையாட்களே இந்த சக்தி சத்தர்கள். சக்தி சத்தர்கள் எல்லாம் சார்ந்து எனது ஏவல் செய் சித்தியை அளித்த தெய்வ நற்றாயே என்று நம் வள்ளல் பெருமான் கவிதை புனைந்திருப்பார். இந்த சக்தி சத்தர்கள் இறைவனுடைய வேலையாட்கள். தன்னுடைய வேலையாட்களான இந்த சக்தி சத்தர்களாகிய வெள்ளை ஒளிகளே வள்ளல் பெருமானுக்கும் நீங்கள் இவர் நினைக்கும் செயல்களை, சொல்லும் செயல்களை நீங்கள் அவருக்கு செய்து கொடுங்கள் என்று கட்டளையிட்டுள்ளார். அங்கனம் நம் வள்ளல் பெருமான் நினைத்ததை எடுத்து எடுத்து கொடுத்து உதவுவதற்காக இந்த சக்தி சத்தர்கள் இருக்கின்றார்கள். இந்த சக்தி சத்தர்களின் மூலமாகவே எல்லா உயிர்களினுடைய துன்பத்தையும் நம் வள்ளல் பெருமான் போக்குகின்றார். எந்த உயிர் துன்பப்பட்டாலும் அந்த துன்பப்படும் உயிரை நோக்கி இருந்த இடத்திலிருந்தே இந்த எல்லாம் வல்ல சக்தி, எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதியின் வேலையாட்களான சக்தி சத்தர்களாகிய வெள்ளை ஒளியை ஏவி விடுவார். அங்கனம் அவர்களை ஏவி சென்று அந்த உயிருக்கு தீங்கு ஏற்படாத வண்ணம் காத்து காக்கும், காத்து அந்த உயிர்களுக்கு இன்பமுறச் செய்யும். சரி, ஏன் வள்ளல் பெருமான் இந்த எல்லா உயிர்களுக்கும் இன்பம் தரக்கூடிய சித்தியை ஏன் கேட்டார்?
இந்த மண் உலகிலே நிறைய உயிரினங்கள் ஊர்வன உருவன பரப்பன நடப்பன. இங்கனம் மனிதர்களாகிய நாமே பல உயிர்களை தன்னுடைய பசிக்காகவும் தன்னுடைய ருசிக்காகவும் உயிர்களை கொன்று தின்கின்றோம். இது ஒரு கொடூரச் செயல். இந்த கொடூரச் செயல்களைக் கண்டு மனம் அஞ்சினார், பயந்தார், உள்ளம் நடுங்கினார். இந்த நடுங்கியதின் பேரிலே அவருக்கு அநியாயமாக இந்த உயிர்களை இங்கனம் கொல்லுகிறார்களே இறைவா, எல்லா உயிர்க்குள்ளும் இறைவா நீ இருக்கின்றாய், நீ இருப்பது அறியாமலேயே அந்த உயிர்களை கொன்று தன்னுடைய வயிற்றுக்கு பசிக்கு இரையாக்குகிறார்கள். இது எங்கனம்? இது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, தாங்க முடியவில்லை. மனமானது துன்பம் அளிக்கின்றது, பயமாக இருக்கின்றது. நலிதரு சிறிய தெய்வம் என்றையோ நாட்டிலே பல பெயர் நாட்டி பலிதர ஆடு பன்றி குடங்கள் பலிக்கடா முதலிய உயிரை பொலிவுற கொண்டே போகவும் கண்டே புந்தி உளம் நடுக்குற்றேன். கலியுறு சிறிய தெய்வம் கோயில் கண்ட காலத்திலும் பயந்தேன் என்று நம் வள்ளல் பெருமான் பிள்ளை பெரு விண்ணப்பத்திலே கவிதை புனைகிறார். துண்ணென கொடியோர் பிற உயிர் கொல்லத் தொடங்கிய போதெல்லாம் பயந்தேன். கண்ணினால் ஐயோ பிற உயிர் பதைக்க கண்ட காலத்திலும் பதைத்தேன். மண்ணினில் வலையும் தூண்டிலும் கன்னி வகைகளும் கண்டபோதெல்லாம் எண்ணி என் உள்ளம் நடுங்கிய நடுக்கம் எந்தை நின் திருவுளம் அறியும். இங்கனம் உயிர்களை கொல்லுகின்ற கொடுமை கொடியது. சிந்திப்போம், பேசுவோம், பேசுவோம், சிந்திப்போம். திருவருட்பாவின் புகழை பேசுவோம், வள்ளல் பெருமையை பரப்புவோம், சிந்திப்போம்.